மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இதில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா டி வளையங்குளம் ஊராட்சியில் மல்லிகைப்பூ விவசாயிகள் ஏராளமானோர் உள்ளனர். இவர்கள் பூக்களை விற்பனைக்காக கொண்டு செல்வதற்கு பேருந்து வசதி இல்லாததால் மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே மதுரை பெரியார் நிலையத்திலிருந்து டி வளையங்குளத்திற்கு பேருந்து வசதி செய்து தர வேண்டும். மேலும் கள்ளிக்குடி தாலுகா சின்ன உலகாணி, கல்லணை, நெடுங்குளம் ஆகிய ஊர்களில் கல்குவாரி கிரசர்கள் அதிகமாக செயல்பட்டு வருகிறது. கற்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக செல்லும் லாரிகளால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. எனவே பொதுமக்கள் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கலப்பட உரங்களை விற்பனை செய்யும் கடைக்காரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களின் விவரங்கள் குறித்து தினசரி நாளிதழ்களில் வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். இதில் செல்லப்பாண்டி உள்பட அனைத்து விவசாய சங்கத்தை சேர்ந்த விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட ஆட்சியருக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நம்முடைய அக்ரிகல்ச்சர் படிப்பதற்கு ஒரு 8 நாடுகளுக்கு சென்று விவசாயத்தை பற்றி இப்பதான் படித்து 1 வீக்கா வந்திருக்கிறேன். ஆனா பாருங்க, அங்க பார்த்துட்டு இங்க கள்ளிக்குடி தாலுகா சின்ன உலகாணி, அச்சங்குளம், கல்லணை ஊராட்சி, நெடுங்குளம் போன்ற கிராமங்களை அந்த 20 கிரஷருக்குள்ளேயும் நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கிராமத்துக்கு நேரடியாக எங்க அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தில் நேரடியாக போறோம். அந்த கல்குவாரிகள் பாருங்க, நான் சொன்ன இந்த சின்ன உலகாணி, அச்சங்குளம், கல்லணை ஊராட்சி, நெடுங்குளம் இந்த கிராமத்துல 20 கிரஷரு கல்குவாரிகள் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன ஊர்கள் எல்லாம் பாலைவனமாக மாறிவிடும். ஏண்டா அந்த அந்த கிரஷர், அந்த கல்குவாரிகளுக்கு இந்த தண்ணி பூரா ஊற்று அதிகமாக வந்து ஊருக்குள்ள தண்ணி இல்லாம என்ன செய்யுது, முத போகுது. முதல் காரணம். இன்னொரு ரெண்டாவது காரணம் சொல்றேன் மேம், 20 டன் எடை உள்ள என்னன்னா அந்த ரோட்ல கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க அந்த ஊருக்குள்ள. ஆனால் 60 டன் எடை உள்ள வண்டி என்ன செய்யறாங்க, மண் அள்ளிக்கிட்டு அவங்க கிரைண்டர் கொண்டு போறாங்க. பயங்கர ரோடு சேதமாகுது. இன்னொன்னு பாருங்க, வெடி வெடிக்க கூட 2 மணி நேரம் தான் வெடிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்க கல் குவாரிகள்ல போர் போட்டு போர் போட்டு பயங்கர சவுண்டான வெடிகளை வச்சு வெடிக்கிறாங்க. அதனால என்ன உண்டாகுதுன்னா, பல இடத்துல பல வீடுகள், பல இருதய வியாதி நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் அச்சமும் பயமும் உண்டாகுது. ஆனா அவங்க அடிக்கடி போர் போட்டு பயங்கர சவுண்டு உள்ள வெடிகள் என்ன செய்யறாங்க, போடுறாங்க. நான் இன்னொரு கேட்டிருந்தேன், எனக்கு பதில் வந்திருக்கு, மைன்ஸ் பதில் வந்திருக்கு. நான் என்ன கேட்டேன்னா, நான் நேரடியா போய் அந்த கிரஷர் எல்லாத்தையும் நான் பார்த்தேன். பயங்கரமான ஆள் இருக்கு. அவங்களுக்கு என்ன கடிதம் கேட்டிருந்தேன்னா, எத்தனை அடி தோண்டுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறீர்கள்னு கேட்டிருந்தேன். ஆனா எனக்கு என்ன பதில் வந்திருக்குன்னா, அந்த ஊர் மக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க கிரஷர் வைக்கிறதுக்கு, கல்குவாரி வைக்கிறதுக்கு, ஆனா சரியா தான் போய்கிட்டு இருக்கு. இப்படிதான் பதில் வந்திருக்கே ஒழிய எத்தனை அடி தோண்ட சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்ற பதில் என்ன செய்யல, வரவில்லை. இன்னொன்னு மேடம், இந்த இங்க இருக்காரு விவசாயி இருக்காரு, இங்க வந்து மக்கள் தான் இடத்தை ஆக்கிரமிப்பாங்க ஆக்கிரமிப்பான்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு 1.75 ஏக்கர் வச்சிருக்காரு, கள்ளிக்குடி தாலுகா சேர்ந்து வச்சிருக்காரு. இவர் இடத்துல அரசாங்கம் இவரை கேட்கா பட்டா இடம், இவரை கேட்காமல் ரோடு போட்டு பஸ் விடுறாங்க. பொதுமக்கள் தான் ஆக்கிரமிப்பாங்க இருக்கு. இப்ப அரசே ஆக்கிரமிச்சு இங்க என்ன செய்யல, எவ்வளவு முறையிட்டாலும் பட்டா இடத்துக்குள்ள பஸ் போகுது, சிட்டி பஸ் போகுது. எவ்வளவு மனு கொடுத்தாலும் அவருக்கு நஷ்டீடோ இல்ல அவருக்கு இன்ஃபார்ம் பண்றதோ எதுவுமே இல்லை. இது எப்படி எங்க கொண்டு போறது? விவசாயி தான் வச்சிருக்கிறார்
எந்த தாலுகா?
ரோடு போடும்போது என்ன பண்ணீங்க?
மேடம். இவங்க மதுரை இருக்காங்க, மதுரை இருக்காங்க. இப்ப ஒரு 3 வருஷமா இருக்கு, 3 வருஷமா போராடிட்டு இருக்கோம். 3 வருஷமா இருக்கு, 3 வருஷமா போராடிட்டே இருக்கோம். இங்க வந்திருக்க ரொம்ப பேர் 9 வருஷம் 10 வருஷம் போராடுறாங்க. ஆனா அரசே ஒரு விவசாயிக்கு சொல்லாமல் எப்படி அரசே ஆக்கிரமித்து ரோடு போடுறது, நஷ்டீடு கொடுக்கறது இல்ல. நம்ம என்ன தகவல் கேட்டா பதில் சொல்றது கிடையாது. மாவட்ட ஆட்சியர் கூட எவ்வளவு விஷயம் பதில் சொல்றாங்க, நீங்க எவ்வளவு பதில் சொல்றீங்க, எவ்வளவு அரசு அதிகாரிக்கு கூட நல்லா பதில் சொல்றீங்க. ஒரு சரி வீடியோ எடுத்திருக்காருல்ல மேடம், வீடியோ எடுத்திருக்காருல்ல, சம்பந்தப்பட்ட பட்டா இடம் புறம்போக்கு இல்ல, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள
எந்த காரணம் எடுத்து ஒரு எடுத்து இல்ல, அததான் விசாரிக்க சொல்றேன் நானு. வீடியோ அவர் புறம்போக்கு நினைச்சு போட்டாரா என்னன்னு தெரியல,
வேற விசாரிக்க விசாரிக்க இல்லை விசாரி.
மேம்.
எடுக்க சொல்லுவாங்க.
பக்கத்துல எல்லா இடமும் பட்டா இடம், புறம்போக்கு இடமே அங்க இல்ல அந்த வாய்க்கு அந்த இடத்துல. ஆனால் பிடிஓ வந்து இவர் விவசாயிகிட்ட எதுவுமே கேட்காம ரோடு போட்டு என்ன பதில் கேட்டாலும் பதில் சொல்றதே இல்ல.
இல்ல, இப்ப வீடியோ கேட்டு போன வாரம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றாரு. இப்ப எப்ப அளக்க போறீங்க?
இந்த வாரம் முடிச்சிருவோம்.
கம்மி வீட்டுல முடிச்ச
முடிச்சிருவோம்.
மேம் போன மாசமே கொடுத்துட்டேன் மேம், போன மாசமே கொடுத்துட்டோம்.
போன மாசம் கொடுத்துட்டேன்றாரு, நீங்க போன வாரம்
கேளுங்க, தாசில்தார் தெரியும்.
மேடம் மேடம்.
எனக்கு இடத்த அளந்து அவருக்கு நஷ்டீடு கொடுங்க மேடம்.
முதல்ல அளப்போங்க, யார் லேண்டுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் யார் இந்த அந்த தமிழ்நாடு இருக்கிறது என்ன தவறு பாப்போம்.
மேம் ரைட், அளங்க, எங்க இருந்தா பட்டா எல்லாம் எங்க தான் இருக்கு,
சரி, பாத்துருவோம்.
சரி சரி சரி.
தயவுசெய்து கொடுங்க மேடம். மேம் இன்னொன்னு சொல்லி முடிக்கிறேன். நான் உங்களை பஸ் கேட்டிருந்தேன் மேம். அந்த ஒரு பேச்சு உலகாணிக்கு பஸ் கேட்டிருந்தேன், நான் வளையங்குளத்தை கேட்டிருந்தேன். எம்பிட்ட லெட்டர் வாங்கி கொடுத்துட்டேன். எம்பிட்ட லெட்டர் இருந்தா எம்பி லெட்டர் கொடுத்துருக்கிறாரு, மாணிக்க தாகூர் எம்பி எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு.
மாணிக்கம்
இந்த நேரடி போய் சந்திச்சேன். ஓகே, நான் பஸ் மந்திரிக்கும் எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு. ஆனா அந்த லெட்டரை கொண்டு போய் நாங்க பிஆர்சிட்டி போல போய் நாங்க விவசாயம் கொடுத்தோம். அங்க மேலாளர் சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவரு விவசாயிகள் நாங்க போய் கொடுத்தால் அலட்சியமான பதில். இவ்வளவு நாள் எப்படி வந்தாங்க, அப்படியே போட்டோம், நாங்க பஸ் விட முடியாது சார், ஏரியா கொடுத்துருக்காங்க சார், கலெக்டர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு விவசாயியை சரியான போய் சரியா எம்பி லெட்டரோட கலெக்டர் பெர்மிஷனோட கேட்கிறேன். ஆனால் அந்த விவசாயிகளை அந்த பிஆர்சி டிப்போல இருக்க சதீஷ் என்பவர் தரக்குறைவாக மரியாதை இல்லாமல் பதில் சரியாக சொல்லாமல் கடுமையான வார்த்தைகளை பேசி அனுப்புறாங்க. ஒரு கலெக்டர் ஒரு மாவட்ட கலெக்டர் தாழ்மையா பேசும்போது ஏன் இப்படி பேசணும்?
இரு இருங்க, போக்குவரத்து கழகம்,
பிஎஸ்சி யார் வந்திருக்கீங்க?
போக்குவரத்து.
அதான் வரமாட்டாங்க மேம். போன வாட்டம் இல்ல மேம், நீங்க பஸ் வரேன்னு சொன்னீங்க மேம், நான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன் மேம்.
வாங்கிட்டீங்க, அவங்களுக்கு பஸ் இருக்கணும், கொஞ்சம் பாரு சொல்லுங்க.
ரைட். ஆனாலும் மேம் இப்போ உங்களுக்கு சொல்லும்போது தாழ்மையா சொல்றீங்கல்ல, தாழ்மையா சொல்ல சொல்லுங்க. விவசாயம் மதிக்கிறது கிடையாது.
சரி, பாரு சொல்றேன்.
Thank you ma'am.